வணக்கம். கோவை அன்னூர் சிறுமுகை சாலையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கருப்பராயன் கலாமணி சுவாமி திருக்கோவிலில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாசாணி அம்மனுக்கும் ஸ்ரீ கரியகாளி அம்மனுக்கும் 2024ஆம் ஆண்டு குண்டத் திருவிழா சிறப்பாக நடைபெறுவதையொட்டி கோவை பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் அருள்மிகு ஸ்ரீ கருப்பராயன் கலாமணி சுவாமி திருக்கோவிலின் தலைவர் கலாமணி சுவாமி செய்தியாளர்களிடம் கூறுகையில், எங்களது இந்த திருக்கோவில் அன்னூர் டு சிறுமுகை சாலையில் அமைந்துள்ளதாகவும் அதில் வருகின்ற வெள்ளி, சனி, ஞாயிறு என 3 நாட்கள் குண்டம் திருவிழா நடைபெற உள்ளதாகவும், இவ்விழாவானது வெள்ளிக்கிழமை அன்று வாஸ்து சாந்தி, விநாயகர் வழிபாடு, சங்க அபிஷேகம், கம்பம் நடுதல், அலங்கார பூஜை, அன்னதானம் நடைபெறுவதாகவும், சனிக்கிழமை அன்று சுவாமி அபிஷேக பூஜை, குண்டம் கண் திறத்தல், குண்டம் பூ போடுதல், அலங்கார பூஜை, கம்பம் சுற்றி ஆடுதல், அன்னதானமும், அதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை கரகம் எடுத்தல், குண்டம் இறங்குதல், அலங்கார பூஜை, திருவிளையாடல், அருள்வாக்கு, மாசாணியம்மன் தேர் வடம் பிடித்தல், ஸ்ரீ கருப்பராயன் கலாமணி சுவாமி அன்னையின் பிறந்தநாள் விழா மற்றும் கலை நிகழ்ச்சி, அன்னதானம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதாகவும், அனைவரும் வந்து அருள்மிகு ஸ்ரீ கருப்பராயன் கலாமணி சுவாமி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டார். உடன் கவின், மணிகண்டன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த கோவிலானது கிட்டத்தட்ட வந்து 4 தலைமுறையாக நடத்திட்டு இருக்காங்க. இப்போ கடந்த 15-20 வருஷமாக வந்து அம்மா பொறுப்பேற்று நடத்திட்டு இருக்காங்க. இந்த கோவிலில் வந்து வர பக்தர்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்கிறாங்க. உதாரணத்துக்கு அவங்களுக்கு இருக்கிற நோய் நொடிகளை தீர்த்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தேவையான படிப்பு வசதிகளை செஞ்சு கொடுக்குறாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 திருமணங்கள் இது வரைக்கும் அவங்க செஞ்சு வச்சுருக்காங்க. இதை வந்து முறைப்படுத்தி இன்னும் நல்லா பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பித்தாங்க. இப்போ அந்த ட்ரஸ்ட்டோட அடிப்படையில் வந்து எல்லா விதமான சேவைகளையும் செஞ்சிட்ருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா வந்து அன்னதானம் கொடுக்கறது, மருத்துவ சிகிச்சை முகாம், சுகாதார இதிலெல்லாம் மக்களை தெரியப்படுத்துறது, இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் இது இனி நாங்கள் வந்து வளர்ச்சி எடுத்துகிட்டு போகணும், இனி ட்ரஸ்ட்டை வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து இப்போ வந்து இதை மக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது முக்கியமான நோக்கமாக வச்சு நாங்கள் செயல்படுறோம்.
இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான ஒரு கோயில். இந்த கோயிலில் வந்து சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, 4 தலைமுறையாக அருள்வாக்கு சொல்கிறது தான். இந்த அருள்வாக்கு வந்து நினச்சது நினச்சபடி நடக்கும். அது மட்டும் இல்லை, அது வந்து ஆணிக்கால் மேலே நின்று அருள்வாக்கு சொல்கிறோம். அதாவது 500 பேர் வந்தாலும் 4 மணி நேரம் ஆனாலும் அந்த ஆணிக்கால் மேலே நின்று தான் அருள்வாக்கு சொல்லுவோம். அது 1 மணி நேரம் ஆனாலும் அந்த ஆணிக்கால் மேலே நின்று தான் அருள்வாக்கு சொல்லுவோம். இதுதான் நம்ம அங்கே சிறப்பு. அது மட்டும் இல்லை, நினச்சது வந்து கல்யாணம், குழந்தை பாக்கியம், படிப்பில்லாத பசங்களுக்கெல்லாம் அந்த இடத்துல ரொம்ப சிறப்பு. இங்கே வந்து அங்கே வந்து பேனா மந்திரிச்சு கொடுப்போம் நாங்கள் அருள்வாக்கில். அந்த பேனா வந்து வாங்கிட்டு வந்து படித்தாங்கன்னா அவங்க நல்ல நிலைமைக்கு இன்றைக்கி வரைக்கும் டாக்டரு, வக்கீல் நிறையா நல்லா ஆயிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வியாதியானவங்க, எல்லாமே தொழில் இல்லைங்கிறவங்க, வீடு இல்லைங்கிறவங்க எல்லாத்துக்கும் அவர் ஒரு சிறப்பான ஒரு இடம், ஒரு சிறப்பான ஒரு ஸ்தலம்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த இடத்துல வந்து மண்ணை மிதித்து நினச்சி வேண்டிட்டு வந்தாவே எல்லா காரியங்களும் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு 2 முறை திருவிழா நடக்கும். அது முதல் திருவிழா வந்து ஆடி மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா முதல் சனி ஞாயிற்றுக்கிழமை வந்து திருவிழா நடக்கும். அப்போ வந்து ஒரு 200 கிடாய் வெட்டி ஒரு 10,000 பேர்த்துக்கு அன்னதானம் பிரியாணி போடுவோம், மட்டன் பிரியாணியே போட்டுருவோம். அப்போ வந்து சிறப்பான ஒரு திருவிழா கருப்பர் சாமிக்கு நடக்கும். அடுத்து ரெண்டாவது திருவிழா மாசி மாதம் நடக்கும். மாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கும் காளி, அதாவது மாசாணி அம்மனுக்கும் காளி அம்மனுக்கும் திருவிழா நடக்கும். அது கொண்ட திருவிழா. அந்த திருவிழா தான் இப்போ நடக்க போகுது. உங்களுக்கெல்லாம் அதுக்காக தான் இப்போ வந்து நான் பேச வந்தது. மார்ச் மாதம் 8, 9, 10 அன்னைக்கு வந்து திருவிழா வருது. 8ஆம் தேதி கம்பம் நடும் திருவிழா. அடுத்தது 9ஆம் தேதி வந்து எல்லா சாமிகளுக்கும், சகல சாமிகளுக்கும் அபிஷேகம் நடக்கும். 10ஆம் தேதி காலையில் வந்து 8 மணிக்கு கரகம் எடுக்கிறது, ஒரு 10 மணிக்கு குண்டம் இருக்குது. ஏன்னா பஸ் வசதி இல்லைங்க, அதனால வந்து உங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் நேரம் காலமாக வரட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் 10 மணிக்கு குண்டம் வச்சுருக்கோம். 10 மணிக்கு குண்ட திருவிழா. மத்தியானம் 3 மணிக்கு வந்து தேர் ஓட்டுறோம். அபிஷேக பூஜை, அலங்கார பூஜை, அன்னைக்கு வந்து அருள்வாக்கு எல்லாம் சிறப்பாக இருக்கும். அன்றைக்கும் மாலை 3 மணிக்கு நம்ம கருப்பராயன் கோயிலில் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மார்ச் 1ஆம் தேதி பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை முன்னிட்டு மார்ச் 10ஆம் தேதி அந்த விழா வச்சுருக்கோம். அது 3 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். 3 மணிக்கு இருந்து 4 மணிக்குள்ளே ஆரம்பிச்சிருவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் படித்த கவர்மெண்ட், நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த குழந்தைகளுக்கு 6வதுலேருந்து 12வது வரைக்கும் first mark, second mark, third mark வாங்கின குழந்தைகளுக்கு வந்து நான் ஏதோ ஒரு உதவி செய்ய போகிறோம். அடுத்தது 300 பெண்களுக்கு புடவை வழங்குறது, நிறையா சிறப்பு நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அடுத்தது அன்னதானம், அசைவ அன்னதானம். எங்கள் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா நிறையா வந்து வேண்டுதல் வந்து கிடாய் வரும். அப்போ வந்து நாங்கள் அசைவ அன்னதானம் தான் வருஷத்தில் வந்து 9 மாதம் அசைவ அன்னதானம் போட்டுருவோம் அமாவாசைக்கு. 3 மாதம் மட்டும்தான் சைவ அன்னதானம் போடுவோம். எல்லாத்துக்கும் எல்லா காரியம் நடக்கிறதுனால பக்தர்கள் வந்து எனக்கு வேண்டுதலுக்கு வந்து வர்றதெல்லாம் நான் மக்களுக்கே செஞ்சுருவேன். அதனால் நல்லா இந்த கோயில் வந்து இன்னும் மக்களுக்கெல்லாம் தெரிவித்து நீங்கள்லாம் என்ற கோயிலுக்கு வரணும்னு சொல்லி தான் உங்களுக்கு இந்த விளம்பரத்தையே நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த விளம்பரம் பண்ணுறோம். நீங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு வாங்க, ஒரு முறை இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. உங்களுக்கு நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் உங்களை சீக்கிரமாக வந்து சந்திப்பேன்.